வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
அவனை ஓட வேண்டிய வயசில் ஓட விடாமல், விளையாட வேண்டிய வயசில் விளையாட விடாமல், அவன் கவிதையை கொன்று
சமுத்திரக்கனி சார் நடித்த அப்பா திரைப்படம் எடுத்த சில இடங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
சொந்தத்தில் கல்யாணம் பண்ணா 7.75% பிறக்கிற குழந்தைகள் கோணிக்கிட்டு பிறக்குமாமே.
அவசகுணம்.
இந்த திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளிவந்திருக்குங்க. இன்னையோட பார்த்தீங்கன்னா 8 வருடங்கள் ஆகுது. இந்த திரைப்படம் நெய்வேலி டவுன்ஷிப் பகுதியில் அதிகமாக எடுத்திருப்பாங்க.
எனக்கு பொண்டாட்டி வேணாம், புள்ளையும் வேணாம், நான் பாட்டுக்கு விட்டுட்டு ஓடி போயிடுவேன்.
நம்ம முதல்ல பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா
இருக்கும் இவ்வுலகத்தை அவர் கையில் எடுத்திட வழி.
சமுத்திரக்கனி சாரோடைய வீடு, அவருடைய வீடாக காட்டப்பட்ட இடம் எங்கே இருக்குன்னு பற்றி நம்ம முதல்ல பார்க்க போகிறோம்.
நீங்க இப்படிதான் பேசுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என் புள்ள இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
இந்த வீடியோவை நம்ம பதிவிட முக்கியமான காரணம் ஒன்று இருக்குங்க. நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் தொடர்ந்து நம்ம சேனலில் பல மாதங்களாக சிவா மனசில் சக்தி என்ற படத்தை பதிவிடும்போது கேட்டிருந்தாங்க. அந்த லொக்கேஷன் நம்மளால் செல்ல முடியாத காரணம் தான் நம்ம கடந்த வாரம் அவர்கிட்ட சொல்லியிருந்தோம். நீங்கள் வேறு ஏதாவது லொக்கேஷன் பற்றி சொல்லுங்கள், நான் போடுறேன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவர் வந்து இந்த அப்பா திரைப்படம் எடுத்த இடத்த போடும்படி கேட்டுட்டாருங்க. அவரோட வேண்டுகோளும் அவருடைய ஆசையை நிறைவேற்றும் வகையில் இந்த வீடியோவை நம்ம பதிவிடுறாங்க.
ஊரை பக்கத்துல முரட்டுத்தனமா ஒரு இடத்தை வாங்கி அதுல கிராண்டியரா ஒரு
நானும் கன்னியாகுமரியில் வீடியோ எடுத்திருக்கேங்க, சென்னையில் எடுத்திருக்கேங்க, கோயம்புத்தூர் எடுத்திருக்கேங்க, திண்டுக்கல் எடுத்திருக்கேன், மதுரையில் எடுத்திருக்கேன், எல்லா இடத்துலையும் பதிவு எடுத்துட்டேங்க. ஆனால் இந்த நெய்வேலியில் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் இந்த டவுன்ஷிப்புக்குள்ளேயே இந்த லொக்கேஷனை தேடி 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 நான் சுற்றி வந்தேங்க.
10க்கு 10 இடத்துல 10 தடவை சுத்த வைக்க.
பல பேர் என்ன கேட்டு இங்கே இல்லை, இந்த பிளாக்கில் அந்த பிளாக்கு, அந்த பிளாக்கில் இந்த பிளாக், இந்த பிளாக்கில் அந்த பிளாக்குன்னு ஒவ்வொரு பிளாக் பிளாக்காக சுற்றி வந்தேங்க. கடைசியில் இங்கே இருக்கக்கூடிய டவுன்ஷிப் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். அங்கே இருக்கக்கூடிய
அட்ரஸ் இல்லா தெருவும் இந்த ஆட்டோக்காரன் அறிவா.
ஆட்டோக்காரர் தாங்க தெளிவாக சொன்னார். அவர் தான் சொன்னார், நேராக போங்க, வித்யா மந்திரி ஸ்கூல் வரும், அந்த ஸ்கூலுக்கு பேக் சைடில் அந்த இடம் இருக்குன்ட்டார்.
வாக்கிங் போலையா?
ஏய், no outside talk, come inside, okay?
இந்த வீட்டினுடைய உரிமையாளருங்க தான் இருந்தாருங்க. அவர்கிட்ட நான் கேட்டேன். அவர் எந்த இதுவான நிபந்தனையும் கொடுக்கல. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கங்க, வீட்டுக்குள்ளே கூட இங்கே ஹாலில் வச்சு காட்சிகள் எடுத்தாங்க, நீங்கள் அதை கூட பதிவு செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தாராள மனசோட நிபந்தனையற்ற நமக்கு ஆதரவு கொடுத்தார்.
இந்த அப்பா பேசுற ஆட்டுக்குட்டி பேசுறேன்னு கொஞ்ச நாளைக்கு என் மனைவியை தொந்தரவு பண்றதை நான் அனுமதிக்க மாட்டேன்.
இந்த இடத்துக்கு நம்ம எப்படி போகணும்னா நேராக நெய்வேலி டவுன்ஷிப் படி மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடணுங்க. அந்த பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு வெளியே வருது பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் லெஃப்ட் சைடு திரும்பணும். அந்த லெஃப்ட் சைடில் திரும்பினீங்கன்னா முதல்ல ஒரு ரவுண்டானா வரும். அந்த ரவுண்டானா தாண்டி செகண்ட் ரைட்டு எடுத்தீங்கன்னா நேராக மகரிஷி வித்யா மந்திரி ஸ்கூலில் போய் முட்டுங்க. அது அந்த ஸ்கூலுடைய பேக் சைடுங்க. அப்படி அதாவது 18வது பிளாக்கில் அந்த மகரிஷி ஸ்கூலுடைய பேக் சைடில் அப்படியே அந்த வீடு இருக்குங்க.
அந்த நாலு பேரோட நான் தானே பேசணும்.
அந்த 4 பேரை நான் தானே கிராஸ் பண்ணணும். அவங்க
பள்ளிக்கூடம் வேன் வரும்போது இந்த வீட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. லாங் ஷாட்லேருந்து இந்த தெருவும் நல்லா கிளியராக காமிச்சிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வாசலில் உள்ள அந்த சின்ன மரங்கள் மட்டும் இல்லாமல் இருக்குங்க.
இருக்கிற தெரியாம இருந்துட்டு போயிடணும்டா. எப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்.
சமுத்திரகனி சாரும் தம்பி ராமையா சாரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்க மாதிரி இந்த படத்தை காமிச்சிருப்பாங்க.
சரிப்பா.
கையில் என்னடா?
தாஜ்மஹால்.
உங்க அப்பா அப்படி சொல்ல சொன்னாரா?
தம்பி ராமையா சாரோட ஒய்ஃபும் நம்ம சமுத்திரகனி சாரோட ஒய்ஃபும் நின்று பேசுகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் நம்ம செய்ய முடியாது. பாய் கடைக்கு போனா அங்க ரெடியா செஞ்சு வச்சிருப்பாங்க. காசு.
அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மதில் சொல்லிட்டு ரெண்டு பேசுகிற மாதிரி தாங்க பதிவு பண்ணியிருப்பாங்க.
சக்கரமா, என்னமோ தாஜ்மஹால் செய்யணுமாமே ஸ்கூல் டைரி.
இந்த வீட்டுக்குள்ளே சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. குறிப்பாக சமுத்திரகனி சாரோட ஒய்ஃபுக்கு பிரசவ வலி வர மாதிரி ஒரு காட்சி இந்த வீட்டுக்குள்ளே தாங்க எடுத்திருப்பாங்க. சமுத்திரகனி சார் பிரசவத்தை வீட்டிலேயே பார்க்கணும்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி இந்த ஹாலில் எடுத்திருப்பாங்க.
மலரு, இருக்கிற காலத்துல கொஞ்சம் நிம்மதியா இருக்க வேணாமா?
பிரசவம் பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டம் போகிறேன்னு சொல்லிட்டு சமுத்திரகனி சாரோட மச்சான் சண்டை போடுற காட்சி அந்த காம்பவுண்டுக்குள்ளே தாங்க எடுத்திருப்பாங்க.
எனக்கு என்னமோ இது சரியா படல, பாத்துங்க.
எங்க அக்காக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு.
இந்த காம்பவுண்டுக்குள்ளே தெரிஞ்சு பாருங்க, துளசி மாடம் கொஞ்சம் சைடில் தெரிஞ்சு பாருங்க, மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சு அந்த துளசி மாடம் நல்லாவே அந்த காட்சியில் காட்டியிருப்பாங்க பாருங்க.
ஒழுங்கு மரியாதையா ஆஸ்பத்திரி கூட்டு போங்கன்னா வேணான்றீங்க.
குழந்தை பிறந்து இந்த வீட்டில் இருக்க மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அப்போ பாருங்க, இந்த ரெண்டு ஜன்னலையும் நல்லா காமிச்சிருப்பாங்க.
என்ன பேர் ராக்க போற?
புருஷா மாடிக்குள்ள சண்டை நடக்குங்க. அந்த காட்சியில் இந்த வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய தெர்மாக்கோல் போட்டிருக்காங்க பார்த்தீங்க, பால் சீலிங். அந்த தெர்மாக்கோலும் அந்த ஃபேனும் பாருங்க நல்லாவே கவர் ஆயிருக்கும்.
என்னாச்சு?
கேவலமா இருக்கு.
பையன் வீட்டிலேருந்து வெளியே வரும்போது இந்த வாசப்படி நல்லா காமிச்சிருப்பாங்க. அந்த கலர் மட்டும் தாங்க மாறி இருக்குது, மற்றபடி எல்லாமே அப்படி தாங்க இருக்குது.
வர்ற போறவங்கள பார்க்காத, நம்ம பெத்த புள்ளைய பாரு.
மற்றொரு காட்சியில் இந்த காம்பவுண்ட் வால் நல்லா காமிச்சிருப்பாங்க. அப்போ எல்லாம் இது புதுசாக கட்டின மாதிரி இருக்கும். அந்த லைட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லைட் இல்லாமல் மாதிரி பைப் மட்டும் இருக்கும் பாருங்க.
போயிடுவீங்க. 4 பேர் முன்னாடி நான் தானே தலை குனியணும்.
வெளியே வரக்கூடிய அந்த பையன் இந்த போஸ்ட் மரத்துக்கு கீழே உட்கார்ற மாதிரி தாங்க அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
ஒண்ணு மனசுல கனவு ஒண்ணுன்னு இங்கிட்டு இல்லாம அங்கிட்டு இல்லாம வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாம
லாங் ஷாட் நல்லாவே இந்த வீட்டை காமிச்சிருப்பாங்க. அப்போ அந்த வீட்டுக்கு வெளியே இந்த ப்ளூ கலர் ஷீட் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அது இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ அந்த ஷீட்டு புதுசாக போட்டிருக்காங்க. தம்பி ராமையா சார் வீடு மாற்றி போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் அந்த ரோட்டில் நின்று பேசுகிற மாதிரி தாங்க எடுத்திருப்பாங்க.
உங்களுக்கு எனக்கு இந்த சொத்து தகராறு கிடையாது. கருத்து வேறுபாடு கொண்ட கொள்கையில் மாறுபாடு.
தம்பி ராமையா சார் வீடு மாற்றி போகிற காட்சியில் அவர் வீடு நல்லா காமிச்சிருப்பாங்க. அந்த வீட்டில் பாருங்கள், ப்ளூ கலர் ஷீட் போட்டு அப்பயும் போட்டிருப்பாங்க. அந்த ஷீட் இன்னமும் அப்படியே இருக்கு பாருங்க.
சரிப்பா.
ஹேய், அம்மா கூட பையன் ஒரே ஆபீஸ்ல வேலை பார்த்தா.
சமுத்திரகனி சாரோட பையன் காணாத போயிட்டு வருங்க. அந்த காட்சியில் அவர் சோகமாக நிற்கும் பொழுது அந்த மரத்தை பற்றி நிற்கிற மாதிரி தாங்க காட்சி எடுத்திருப்பாங்க.
கிடைக்கல இல்ல, அப்புறம் எதுக்கு வீம்பு? அபிஷியலா கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
காணாத போன பையன் கிடச்சிருவாங்க. அவன் அப்பான்னு கத்தி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சமுத்திரகனி சார் ஓடுவாருங்க. அவருடைய முன்னாடி ரெண்டு மச்சான் ஓடி போயிட்டு குழந்தையத்துக்கு போவாங்க. அந்த காட்சியில் பாருங்கள், இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு இதை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. சமுத்திரகனி சார் உடனே பாஞ்சு ரெண்டு மச்சானையும் தள்ளி விடுற காட்சி இந்த ரோட்டில் தாங்க எடுத்திருப்பாங்க.
பையனை தூக்கி போக முயற்சி பண்ணுவாங்க. சமுத்திரக்கனி சார் தன்னோட கட்டி பிடிச்சிக்கிட்டு கீழே பையனை வச்சுக்கிட்டு மேலே படுத்து பாருங்கள், பையனுக்கு எந்த வித அடிபடாத அளவுக்கு. அந்த காட்சி இந்த வீட்டு வாசலில் நீங்கள் பார்க்குற இதே ரோட்டில் தாங்க எடுத்திருப்பாங்க. சமுத்திரக்கனி சார் தன்னோட பையனை பஸ்ஸில் ஏற்றிட்டு வர மாதிரி ஒரு காட்சி வருங்க. அவன் பஸ்ஸில் வருவான்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணுற பார்த்தீங்களா, அந்த இடம் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த டவுன்ஷிப் பேருந்து நிலையம் தாங்க. அந்த காட்சியில் அவரோட பின்னாடி போலீஸ்னு போட்டிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த இடம் தாங்க. அது நீல வண்ணம் பூசி மறைச்சிருக்காங்க. பஸ்ஸு வந்து நிற்கிற காட்சியில் அந்த மரத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. பஸ்ஸில் வந்து எல்லோரும் இறங்குவாங்க. சமுத்திரக்கனி சாரோடைய பையன் மட்டும் இறங்க மாட்டான். அந்த காட்சியில் பாருங்கள், அந்த தெரியும் பார்த்தீங்களா கருப்பு கருப்பாக ரெண்டு பாக்ஸ் மாதிரி, அது ரெண்டும் கவராக இருக்கும் பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் போனால் வெள்ளுடையான்பட்டு போகும் வழியும் போட்டிருப்பாங்க. அங்கே ஒரு மயில் சிலையும் வேலும் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல இந்த படத்தினுடைய சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. சமுத்திரக்கனி சாரோடைய பையன் பஸ்ஸுலேருந்து இறங்கி வர மாதிரி ஒரு காட்சி இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. பையன் வந்தோடனே சமுத்திரக்கனி சார் ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சி தூக்கி குதிக்கிற மாதிரி ஒரு காட்சிங்க தான் எடுத்திருப்பாங்க. அந்த நல்லாவே அந்த மயில் சிலையும் இந்த வேலையும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இங்கேருந்து கொஞ்ச தூரம் போனால் வெள்ளுடையான்பட்டு முருகன் கோயில் வருங்க. இந்த கோயிலை வேலுடையான்பட்டுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற இடத்துல வெள்ளுடையான்பட்டுன்னு போட்டிருக்குங்க. இதே நீங்கள் வந்து கும்பகோணம் டு விக்கிரவாண்டி ரோட்டில் போய் நின்று வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலுடையான்பட்டுன்னு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பசங்க பிறந்தநாள் வாழ்த்து சொல்லக்கூடிய காட்சியை அந்த கோயில் பக்கத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க.
Happy birthday.
Thank you.
அப்பா
சமுத்திரக்கனி சார் அவரோட பையனோட உட்காந்து பேசுகிற காட்சி அந்த இங்கே பாருங்க பார்த்தீங்களா, அந்த குளத்துக்காரில் தான் எடுத்திருப்பாங்க. அப்போ இதை சுற்றி கம்பி இல்லாமல் இருந்திருக்கும், இப்போ கம்பி போட்டிருக்காங்க.
ஒரு அப்பாவை நான் உன் கூட இருந்து உன்னை ஒரு உன்னதமான நிலைக்கு உயர்த்தியிருக்கேன்னு நம்புகிறேன்.
இங்கே இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோயிலுங்க. அந்த முருகன் கோயில் பக்கத்தில் இந்த திரைப்படத்தினுடைய மேலும் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
உங்க அப்பா நல்ல விஷயமா சொல்றாரு, அவங்க அப்பா பயன்படுத்துறாரு.
இந்த இடம் இந்த முருகன் கோயிலுடைய கார் பார்க்கிங்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆலமரம் பெருசு பெருசாக இருக்குது. நிறைய ஆலமரம் இருக்குது. குறிப்பாக இந்த ரெண்டு ஆலமரத்துக்கு கீழே தான் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
நல்லவனை பார்த்தா சிரிச்சுக்க, சரியில்லாதவனை பார்த்தா விலகிக்க.
இந்த திரைப்படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு என அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம சமுத்திரக்கனி செஞ்சுருப்பாருங்க. அவருடைய பேரை போடுற இடமும் இந்த இடம் தாங்க.
இந்த திரைப்படத்தினுடைய மேலும் சில காட்சிகளை இதே இடத்துல எடுத்திருப்பாங்க. குறிப்பாக தம்பி ராமையா சாருக்கும் நம்ம சமுத்திரகனி சாருக்கு இடையில் நடைபெறக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை என்பது இங்கே தான் இருக்கும். இந்த பசங்களெல்லாம் கண்டிப்பாங்க. அந்த காட்சி எல்லாமே இதே ஆலமரத்துக்கு தான் எடுத்திருப்பாங்க.
பார்க்க அலோவ் பண்ணலான்னா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா திரும்பி வந்திருக்கணும்.
உன் மகனை உன் கண்முன்னே கொல்றேன்னு சொல்லி தம்பி ராமையா சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே ஆலமரத்துக்கு தாங்க எடுத்திருப்பாங்க.
உன் மகனை உன் கண்ணு முன்னால கொல்றேன்டா.
வார்த்தை வார்த்தையை பார்த்து பேசுங்க.
என்ன வார்த்தை? என்ன வார்த்தை?
பசங்களை தம்பி ராமையா சார் திட்டுற மாதிரி ஒரு காட்சியும் அந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
அதான் பாட கட்டிடுவேன். இந்த கல்ச்சரை நானும் சேர்ந்து போய் என் பையனை கெடுக்க
என் மகனை கெடுக்கிறதுக்கு சரி செய்கிறேன்னு சொல்லி சமுத்திரகனி சாரை பார்த்து தம்பி ராமையா சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
தடுக்கிற அந்த சதிக்கு நீ உடந்தையா?
என்ன சார்?
உடந்தையாடா?
ஏன் சார்?
தம்பி ராமையா சார் பேசக்கூடிய காட்சியில் இந்த ஆலமரத்தை விழுது நல்லா காமிச்சிருப்பாங்க.
இன்னைக்கு அவன் 10th first, நாளைக்கு ஃபர்ஸ்ட், நாளை கழிச்சு ஃபர்ஸ்ட், என்னைக்கு ஃபர்ஸ்ட். ஒரு
சமுத்திரகனி சார் பேசக்கூடிய ஒரு காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆலமரத்தோட விழுது நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
கேட்குறேன், நீங்க என்ன சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க? அவன் அப்படி இரு இப்படி இரு டார்ச்சர் பண்றதுக்கு.
இந்த படம் இந்த ஆலமரத்துக்காக தான் எடுத்தாங்க. நான் வெறும் ஆலமரத்தை மட்டும் தான் காமிச்சிருக்கேன். அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது. இதோ அதற்கான ஒப்புகை காட்சி இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். தம்பி ராமையா சார் நம்ம சமுத்திரகனி சாரோட சட்டையை பிடிக்கிற காட்சியில் பின்பக்கமாக பாருங்கள், இந்த கோயிலுடைய மதில் சுவர் கவராக இருக்கும்.
ஏன் சார் உங்களுக்குள்ள இருக்க குப்பையெல்லாம் குழந்தைக்குள்ள கொட்டுறீங்க?
ஏய், யார் குப்பை? யாரோ குப்பை?
சின்ன பையனை தம்பி ராமையா சார் சேத்துல தள்ளி விடுவாருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், பின்பக்கமாக அந்த முருகன் கோயிலுடைய மதில் சுவர் நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க.
சார் சார் என்ன பண்றீங்க? சின்ன பையனை சார் விடுங்க சார்.
தம்பி ராமையா சார் பசங்களை திட்டுற மாதிரி ஒரு காட்சிங்க தான் எடுத்திருப்பாங்க. அந்த காட்சியில் அந்த பாத்ரூம் இருக்காதுங்க. பாத்ரூம் இப்போ தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலாக அப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடம் கவராக இருக்குங்க. இது பாத்ரூமுக்கு பின்பக்கமாக நம்ம போய் கவர் பண்ண இடங்க.
First and last warning.
போங்க சார்.
இன்னொரு முறை என் பையன் இருக்கிற திசை யாராவது
தம்பி ராமையா சார் பையன் சூசைட் அட்டன் பண்ணான்னு ஃபோன் வருங்க. ஃபோன் வந்து சோகமாயிடுவார். அப்போ நம்ம சமுத்திரகனி சார் அவரோட கையை பிடிச்சி குடும்பமே ஒரு காட்சி வருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கார் டிரைவர் கார் பஞ்சர் ஆகிட்டுன்னு சொல்லுவார். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த காரு இந்த இடத்துல தாங்க அந்த கார் நிற்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
டயர் பஞ்சர் ஆகி போச்சுங்க.
சமுத்திரகனி சார் உடனே வெற்றி கார் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிற மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சி நல்லா பாருங்கள். இந்த முருகர் கோயிலுடைய தெரியுது பார்த்தீங்களா, அந்த சின்ன கோபுரம். இந்த கோபுரம் நல்லா கவர் ஆகும் பாருங்கள். அப்போ வெள்ளையாக இருக்கும், இப்போ மஞ்சளாக இருக்குங்க.
வெற்றி போய் கார் எடுத்துட்டு வா.
கார் கிளம்பி போகிற காட்சியில் அந்த முருகர் கோயிலோட மதில் சுவர் நல்லாவே தெரியுங்க. மேலும் அதிரடி சரவெடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க
Spot2travel, அதாவது
மகன் என்ன படிக்கணும், எங்க படிக்கணும், யாரு கூட பழகணும், யாரு கூட
யூடியூப் சேனல் வந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கீழே இருக்கிற அந்த பெல் பட்டன் மறக்காம அமுத்துங்க, சரிங்களா?